வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ராகு கேது பெயர்ச்சிகள் பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த ராகு கேது பெயர்ச்சி காலச்சக்கரத்தின் 11வது ராசின்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ராகு கேது அப்படின்றவர் யார்? நிழல் கிரகம், ஷாயா கிரகம், வக்கர கிரகம். நிழல் கிரகம்னா என்ன? அதாவது ராகுக்கும் கேதுக்கும் வீடு கிடையாது, அதாவது ராசி கிடையாது, நட்சத்திரம் உண்டு. ராகுக்கு 3 நட்சத்திரம், கேதுக்கு 3 நட்சத்திரம் உண்டு. ஆனால் ராகு கேதுக்கு ராசி கிடையாது. அப்போ அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லா இருக்குன்னு நம்ம வச்சுக்கலாம். அவங்களுடைய பலன்கள் எப்படி இருந்து பார்க்குறாரோ அதுக்கு தகுந்த பலன்கள் கண்டிப்பாக கொடுத்துருவார். ஒன்று. அதே மாதிரின்றது வக்கர கிரகம்னா முன்னாடி போக மாட்டார். இப்போ மேச ராசியிலிருந்து ரிஷபராசி, மிதுன ராசி இப்படி போக மாட்டார். மேச ராசியிலிருந்து மீன ராசிக்கு, கும்பராசிக்கு, மகராசிக்கு ரிபேஸில் வருவார். அதுதான் வக்கர கிரகம். சாயா கிரகம்னா என்ன? எப்பயுமே ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு. அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, ஒரு போஸ்ட்மேனுடைய வேலை என்ன? நமக்கு வந்த லெட்டர் கொண்டு வந்து நம்ம கையில் கொடுக்குறது. அது உடனே கொடுத்துருவார், நல்லதோ கெட்டதோ. அதுதான் இந்த ராகு கேது. அப்போ இந்த ராகு கேது வந்து பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு 1.5 வருஷம் டைம் எடுத்துக்குவார். இப்போ குரு பகவான் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு நம்ம என்ன சொல்கிறோம்? 1 வருஷம் டைம் எடுத்துக்குவார். ஆனால் அதே இந்த ராகு கேதுன்ற ஒரு 1.5 வருஷம் டைம் எடுத்துக்குவார். அதே இந்த சனி பகவான் பாருங்க 2.5 வருஷம் டைம் எடுத்துக்குவார். அப்போ இந்த ராகு பகவான் இந்த 2025வது வருடத்தில் 5வது மாதம் 18ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். அப்போ 2025 5வது மாதம் 18ஆம் தேதி பயிற்சி ஆகக்கூடிய இந்த ராகு கேது 2026வது வருஷம் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கும்பராசியில் ராகு பகவானும் சிம்ம ராசியில் கேது பகவானும் உக்காந்து உங்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு, இந்த ஒரு வருஷம் 6 மாதம் 19 நாளைக்கு எப்படி என்ன பலன் கொடுக்க போகிறாரு அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக உங்களுக்கு வந்து ஜென்ம ராகு, அதாவது நீங்கள் ஒரு வாழ்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜென்மத்தில் வந்த கிரகம் செருப்பால் அடித்தாலும் போகாது. ஒரு கிரகம் ஜென்மத்தில் வந்துட்டாருன்னா செருப்பால் அடித்தாலும் போகாதான். அப்போ இந்த ராகு உங்களுக்கு எப்படி இருக்கிறாரு? ஜென்ம ராகுவை வராரு. அப்போ ஐயோ இந்த ராகு கேது பயிற்சி அடைஞ்சாவது நான் நல்லா இருப்பேனா சாமி அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது சாதகமான நேரம் இல்லை.
இந்த ராகு கேது வந்து ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்த ராகு இப்போ உங்கள் 1ஆம் இடத்துக்கு ஜென்மத்துக்கு வர்றாரு. அப்போ ஜென்ம ராகு வேலை செய்வாரா? ஜென்மத்தில் ராகு வரும்போது செருப்பால் அடித்தாலும் போகாது. ஜென்ம ராகுவை உட்காந்துருவார். கிட்டத்தட்ட 2026 டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி, டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த ராகு இங்கே கொடுக்க மாட்டார். ஜென்மத்தில் ராகு வரும்போது நற்பலன்கள் கொடுக்க மாட்டார். கேது பகவானாவது கொடுப்பாருன்னு பார்த்தா, கேது பகவான் 8ஆம் இடத்துல அஷ்டம கேதுவாக இருந்தவர் 7ஆம் இடத்துக்கு வந்து கலஸ்திர கேதுவாக வராரு. அப்படின்னா என்ன? திருமணஸ்தானத்துக்கு வராரு. அப்போ கேது வந்து திருமணத்தை பார்த்தா என்ன பண்ணுவார்? கெடுத்து விடுவார். ராகை போல கொடுப்பார் இல்லை, கேது போல கெடுப்பார் இல்லை. அப்போ கலஸ்திர கேதுவாக வர்றதுனால தன் வாய் தான் நமக்கு எதிரியாக உட்காருவார். பேசுருவோம், பின்னாடி வருத்தப்படுவோம். நம்ம வாய் வச்சுட்டு கம்முன்னு இருந்தோம்னா நமக்கு நிச்சயமாக பிரச்சனையே இல்லை. ஏன்னா ஒரு பொண்ணு விரும்புகிறோம், சம்மதமே இருக்காது. ஏதோ ஒரு கலப்பத்தில் ஏதோ ஒரு டென்ஷனில் சம்மதமே இல்லாத பிரிஞ்சிருவாங்க. யோசிப்போம், என்ன காரணம், என்ன ஏது காரணம், ஏன் நம்ம பிரிஞ்சோம் யோசிப்போம். அதனால் கேது பகவான் காதல் லவர்ஸை பிரிச்சிருவார். ரெண்டாவது கணவன் மனைவிக்குள்ளார விரிசல் கொடுத்துருவார். சம்மதமே இல்லாத சண்டை வரும். சாப்பாடு செய்யும்போது இருக்கிற நிம்மதி சாப்பிடும்போது இல்லை, படுக்கும்போது இருக்கிற நிம்மதி எந்திரிக்கும் போது இல்லை. இது ஒரு ரூபத்தில் கொஞ்சம் பாதிப்புகள் கொடுக்கும். அதெல்லாம் கவனமாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல மெயினாக கவனமாக இருக்கணும். கொடுத்த காசு வாங்க முடியாது, வாங்கின காசை கட்ட முடியாது, வச்ச பொருளை திருப்ப முடியாத நிலைமை. அப்போ கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷம் 6 மாதம் 19 நாள் முடிகிற வரைக்கும் ஜென்மராகும் வேலை செய்யாது, கலஸ்திர கேதுவும் உங்களுக்கு திருமணத்தை தடைப்படுத்திகிட்டே இருப்பார். ஒரு உதாரணம், நீங்கள் ஒரு பொண்ணு பார்க்க போகிறீங்க, அந்த பொண்ணுக்கு திருமணம் ஆகிடும், வரன் அமைஞ்சிரும், உங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இதுதான் மாப்பிள்ளை இதுதான் பொண்ணுன்னு பத்திரிக்கை அடிச்சிருவோம். அதை கிழிச்சு போகிற நிலமை, தள்ளி போகிற நிலமை கூட வரலாம். கவனமாக இருக்கணும். கலஸ்தர கேது நம்ம பேச்சு பேசிட்டாங்களா, காதல் கல்யாணம் கைக்கூடி வந்துருச்சா, கடைசி நிமிஷம் வரைக்குமே கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது கண்டிப்பாக நமக்கு நல்லது. ஒன்றாச்சுங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ராகு இந்த கேது கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா பகையான கிரகம், பகைப்பற்றவர். கும்பராசியில் போய் பாருங்கள், ராகு கேது வந்து எப்போ உட்காந்தாலும் ஒரு பகையை தான் உட்காருவார். ஒன்று. அதே சமயத்திலேயே இந்த உடைய கும்பராசிக்கு ராகு பகவான் 4 பாதங்களை சேர்த்து ஒரு ராசி கொடுத்துருக்கிறார், ஒரு நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார். அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா சதய நட்சத்திரம் 4 பாதங்களையும் இந்த ராகு பகவான் கும்பராசிக்கு கொடுத்துருக்கிறார், நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார். ஆனால் குறிப்பாக அந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். மண்ணை தொட்ட நஷ்டம், மனையை தொட்ட நஷ்டம், பொண்ணை தொட்ட நஷ்டம், பொருளை தொட்ட நஷ்டம். நம்ம எது செய்கிற மாதிரி இருந்தாலும் யோசித்து பண்ணுறது நல்லது.
அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ ராகு பகவான் ஜென்மத்தில் இருக்கிறதும் கேது பகவான் கலஸ்தர கேதுவாக வரக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக நமக்கு என்னென்னா வாழ்வாதாரத்தில் கொஞ்சம் சறுக்கல் கொடுத்துட்டே இருப்பார். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒன்று, விரலுக்கு தகுந்த வீக்கம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட்டு வேண்டாம், சரிங்களா? நான் வந்து காடு வாங்குகிறேன், தோட்டத்தை வாங்குகிறேன், வீடு வாசல் வாங்குகிறேன், இடம் கிரையம் பண்ணுறேன்னா கையில் காசு இல்லைன்னா கூட கடன் பட்டு செஞ்சால் கூட இது அசையா சொத்து நல்லது கொடுத்துருவார், நல்லாயிருக்கும். ஆனால் கையில் காசு வச்சுக்கிட்டே நம்ம வந்து அசையும் சொத்து வாங்கணும். ஒரு கார் வாங்குகிறோம், ஒரு வண்டி வாங்குகிறோம், ஒரு நகை நட்டு வாங்குகிறோம், வட்டிக்கு பணம் கொடுக்குறோம், கூட்டுத்தொழில் பண்ணுறோம், ஜாமி கழுத்து போடுறோம், போர் போடுறோம், கிணறு வெட்டுறோம், இது போன்ற ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு நஷ்டத்தை கொடுத்துருவார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, இந்த 25வது வருஷத்தில் 3 பயிற்சி நடக்குது. அதில் முதல் பயிற்சி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆகிற பயிற்சி ராகேது பயிற்சி, சாரி அதாவது சனி பயிற்சி, அதாவது மார்ச் 29. அந்த மார்ச் 29ஆம் தேதி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதாவது எந்த பயிற்சி, சனி பயிற்சி அடையும் போது உங்களுக்கு ஜென்மத்தில் இருந்து வந்த சனி பகவான் ஜென்மச்சனி இல்லைங்களா கும்பராசிக்காரங்களுக்கு, இந்த கும்பராசி ஜென்மச்சனியாக இருக்கிறவங்களுக்கு இந்த மார்ச் 29ஆம் தேதியோட உங்களுக்கு ஜென்மச்சனி முடிஞ்சு பாதச்சனி வந்துடும். அப்படி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லா இருக்கும். நிச்சயமாக அந்த சனி பயிற்சி ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா ஜென்மச்சனி முடிஞ்சு பாதச்சனி வரும்போது கண்டிப்பாக கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி. குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம், அதாவது சாரி மே மாதம் 14ஆம் தேதி. அந்த மே மாதம் 14ஆம் தேதி பாருங்கள் குரு பயிற்சி அடையும் போது ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் மிதுனத்துக்கு போவார். அப்போ குருவுடைய பார்வை பாருங்கள் 5 7 9ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ அந்த 5 7 9ஆம் இடத்தை பார்க்கும்போது அப்போ மிதுன ராசியிலிருந்து 5ஆம் இடமா பாருங்கள் துலா ராசியும், 7ஆம் இடமா தனுசு ராசியும், 9ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்ப்பார். அப்போ 9ஆம் இடமா குரு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானமாக பார்ப்பார். அப்போ உங்களுக்கு வந்து இந்த 2025 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு நல்லா இருக்கக்கூடிய பயிற்சி இந்த குரு பயிற்சி தான். ஏன்னா சனி பயிற்சி அப்படின்றது நிச்சயம் உங்களுக்கு நல்லா இல்லை. சனி பயிற்சி கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, ராகு கேது பயிற்சி முழுமையாக நல்லா இல்லை. ஏன்னா அப்படியே கிரக பரிமாற்றம் ஆகிறாங்க. கும்பத்தில் இருக்கிற ராகு மீன ராசி, அதாவது வந்து கும்பத்தில் இருக்கிற சனி பகவான் மீன ராசிக்கு போகிறாரு, மீன ராசியில் இருக்கிற ராகு பகவான் கும்ப ராசிக்கு வர்றார். அப்படியே கிரக பயிற்சி ஆகிறார். அந்த கிரக பயிற்சி ஆகும்போது ஜென்மத்தில் ராகு வரும்போது அந்த கிரகம் வேலை செய்யாது. அப்போ அந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு பெருசாக நல்லா இல்லை. அடுத்தது சனி பயிற்சி, இது ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்குது, 50% நல்லா இருக்குது. ஏன்னா ஜென்மத்தில் இருந்த ராகு பாதச்சனிக்கு போயிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 50% நல்லா இருக்கும். ஆனால் குரு பயிற்சி தான் உங்களுக்கு முழுக்க முழுக்க இந்த 2025 நல்லா இருக்குது. ஏன்னா குரு வந்து 9ஆம் இடமா உங்கள் ராசி பார்ப்பார்.
அப்படி பார்க்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து திருமணஸ்தானம், தொழில் யோகம், ரெண்டாவது வாழ்க்கையிலும் சரி, உங்களோட வாழ்வாதாரத்துலையும் சரி, உங்களோட எண்ணங்கள் எதிர்பார்ப்பு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். என்ன ஒரு அந்த ஏழரைச்சனின்றது ஒன்று, ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும் புள்ளி மாதிரி, அது ஒன்று தான் உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவாக இருக்குமே தவிர மற்றபடி குரு பார்வைப்படுற காலம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். எப்படி பார்த்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். ஏன்னா உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்ருப்பார். அப்போ சுய ஜாதகன்றது ஒன்று கெட்டு போச்சுன்னா நம்ம என்ன தான் பார்வை பார்த்தாலும் நம்ம நடந்து போனால் நம்ம கிரகம் வண்டியில் போயிடும். சரிங்களா? அதனால் நம்மளோட நிலமை கிட்டத்தட்ட அதாவது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு 40% 45% மட்டும்தான் உங்களுக்கு நல்லா இருக்குதுன்னு நம்ம எடுத்துக்கலாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி. சரிங்களா? சரி நேயர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.